Hello friends, welcome back to our channel Yadvi Beauty World. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுத்தம் பருப்பு வச்சு ஒரு சோப்பு செய்ய போகிறோம். இது வந்து என்னத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கறதுக்கும் ஸ்கின்னை நல்லா சைனிங்காக வச்சுக்கிறதுக்காகவும் இந்த சோப்பு வந்து யூஸ் ஆகுது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை வந்து ஒரு ஈரப்பதத்தோடு வச்சுக்கிறதுக்கும் இந்த சோப்பு வந்து யூஸ் ஆகுது. இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டாக பண்ணி கொடுக்கணுன்னா ஒரு 5 டேஸில் சூப்பர் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உளுத்தம்பருப்பு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா பச்சரிசி வந்து 2 ஸ்பூன் எடுத்து ஊற வச்சுக்கோங்க. டோட்டல் வந்து 4 ஸ்பூன். இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஈக்குவலாக வச்சுட்டு ஒரு டைம் நல்லா அலசிட்டு இதை நல்லா ஊற வச்சுருங்க. ஸோ 4 ஹவர்ஸ் கிட்டே இது வந்து ஊறணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா இதோட ரிசல்ட் வந்து நமக்கு சூப்பராக கிடைக்கும். 4 ஹவர்ஸ்க்கு நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுத்தம் பருப்பு நல்லா வெடிஞ்சு வந்திருக்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அதை வந்துட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் வந்து சேர்த்துக்கலாம். சோப்பில் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். நம்ம வந்துட்டு அது நல்லாயிருக்கும் இது நல்லாயிருக்கும்னு மாற்றி மாற்றி கூட யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் நமக்கு ரிசல்ட் நல்லபடியாக கிடைக்காது. அதுவும் இல்லாமல் காசு தான் வேஸ்ட்டாக போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம எதுவும் வேஸ்ட்டு பண்ணாமல் ஸோ இப்படி வந்துட்டு நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இதை வந்து ஒரு 2-3 மந்த்து கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ நான் தண்ணி இல்லாமல் வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்படி அரைக்க முடியல அப்படின்னா லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் அந்த மாதிரி போட்டு அரைச்சிக்கோங்க. ஸோ இதை வந்து அரைச்சி எடுத்ததை வந்து நான் ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஸோ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மில்க், பால் வந்து சூடு பண்ணி ஆறின பால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். பால் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா அந்த உளுத்தம்பருப்பு பச்சரிசிக்கு ஈக்குவலாக பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். ஸ்கின்னை வந்து நல்லா ஒரு மாய்ஸ்சரைசிங்காக வச்சுருக்கோம், அதாவது ஈரப்பதமாக வச்சுக்கும். ஸோ இது மூணும் யூஸ் பண்ணுறதுனால ஒரு 3-4 டேஸ்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இது ஒரு பேஸ்ட்டு மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இதை வந்துட்டு ஒரு பக்கம் வச்சுட்டு நம்ம சோப்பு வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு நான் வாங்கியிருக்கேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். நிறைய ஆன்லைன் ஷாப்பில் இருக்குது. அப்படி இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சோப்பு கட்டி கிடைக்கும், கிளிசரின் சோப்பு கட்டி. இதை வந்துட்டு நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். 110 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். ஸோ இதை வந்துட்டு ஒரு சின்ன சின்ன துண்டாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப மெலிசாக கட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக அது கரையும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நான் கொஞ்சம் ரொம்ப குட்டி குட்டியாக முடிஞ்சளவு கட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையில் உடச்சும் போட்டுக்கிட்டேன். ஸோ அதை கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிக்கிட்டு நான் ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி சுடுதண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். அதை டபுள் பாயில் மெத்தடில் வந்து நம்ம இதை சூடு பண்ண போகிறோம்.
இந்த கட் பண்ண கட்டி அந்த சோப்பு கட்டியை வந்து நம்ம இதில் வந்துட்டு மேலே வச்சுக்கலாம். ஸோ வச்சுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. ரொம்ப ஹீட்டாக வச்சுட்டிங்கன்னா கருக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. மேலே எதுவும் மூடி போடக்கூடாது. மூடி போட்டோம்னா மேலே இருக்கிற மூடியில் இருக்கிற தண்ணி வந்து அந்த சோப்பு கட்டியில் இறங்குச்சுன்னா சோப்பு வந்து கெட்டு போயிடும். ஸோ அதனால இப்படி ஓப்பன்லேயே வச்சுக்கோங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை செய்யும் போது அடுப்பை விட்டு எங்கேயும் போயிடக்கூடாது, கூடவே இருங்க. அப்போ தான் சோப்பு வந்து கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ஒரு 3 to 5 மினிட்ஸ்க்குள்ளேயே பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிரும். ஸோ அது நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கிட்டு நம்ம ஏற்கனவே பேஸ்ட்டு பண்ணியிருக்கோம் இல்லையா, உளுத்தம்பருப்பு, பச்சை அரிசி, பால், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கலாம். ஸோ நல்லா கட்டி இல்லாமல் வந்துட்டு நல்லா கலந்துக்கிட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு பார்த்திங்கன்னா மேலே வந்து தேலி வந்துடும். ஸோ அதனால பார்த்திங்கன்னா நம்ம அதை வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். ஒரு 3லேருந்து 5 மினிட்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருந்தால் தான் அதோட எசன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சோப்பு கட்டியோட அந்த பேஸ் இருக்கு இல்லையா, அதோட அந்த லிக்யூடில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். ஸோ இதை வந்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையானதை நாமளே செஞ்சுட்டு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதோட மகிழ்ச்சி, அதோட சந்தோஷம் வந்து சொல்கிறதுக்கு ஒரு அளவே இருக்காது. இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த ரிசல்ட் வந்து நம்ம கண்குளிர பார்க்கும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஆமாம், சொல்ல மறந்துட்டேன். வீடியோ எதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு சேனலுக்கு ஒரு லைக் போட்டுட்டு அதில் ஹைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஸோ இந்த உளுத்தம்பருப்பு, இந்த பச்சரிசி, இந்த பால், இது எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். ஸ்கின் நல்லா பிரைட் ஆகிறத பார்க்க முடியும். ஸ்கின்னு ஷைனிங் ஆகும். ஃபேஸில் இருக்கிற அந்த dark parts, skin allergy, so இது எதுவுமே வராது. ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்ம ஸ்கின்னு. ஸோ இது வந்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நான் வந்துட்டு ஒரு சோப் பேஸ் எடுத்துக்கிறேன். இதை வந்து சோப் பேஸில் வந்து லைட்டாக எண்ணெய் அந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ஏன்னா எடுக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக வர்றதுக்காக. நம்ம ரெடி பண்ணியிருக்கிற அந்த சோப்பு லிக்யூடை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி சிலிக்கான் சோப் மோல்டில் வந்து ஊற்றிக்கலாம். ஸோ ஹீட்டாக இருக்குது, ஹீட்டாக இருக்கிறதுனால அந்த சோப் மோல்டு எதுவும் ஆகாது, ஏன்னா அது சிலிக்கான்றதுனால. ஸோ இதை வந்துட்டு நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். ஸோ எனக்கு வந்து இந்த அரை கிலோ சோப்புக்கு வந்து 4 சோப் வந்திருக்கு, மீதியும் இருக்குது. ஸோ அது வந்துட்டு நான் ஒரு குட்டி பவுலில் வந்து ஊற்றிக்கிறேன். ஸோ இது வந்துட்டு எவ்வளோ நேரத்துக்கு இருக்குன்னா, மோஸ்ட்லி இது செய்யும் போது ஈவினிங்கில் செய்யுங்க. ஏன்னா ஒரு நைட்டு ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மார்னிங் வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் ஊற்றி வச்ச சோப்பு வந்து 5 சோப்பு வந்திருக்கு. ஸோ ஒரு சோப் வந்துட்டு 50 ருபீஸ்னாலும் நமக்கு 250 ருபீஸு. ஸோ பேஸ் பார்த்திங்கன்னா 110 ரூபா தான். ஸோ நம்ம இதில் லாபமும் எடுக்கலாம்.
ஸோ அது இல்லாமல் நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டும் இருக்கும். ஸோ கம்மியான விலையில் சோப்பு யூஸ் பண்ணி நம்ம ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஒன் டே ஃபுல்லாக ஆகிடுச்சு. நான் அதை ஊற்றி வச்சு ஸோ இதை ஓப்பன் பண்ணுற பாருங்கள். ஃபஸ்ட்டு ரவுண்ட் ஷேப் தான் ஓப்பன், சாரி ஓவல் ஷேப் தான் ஓப்பன் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக ஷைனிங்காக நம்மளுக்கு வந்து சோப்பு கிடச்சிச்சு. ஸோ இதை வந்துட்டு நம்ம அப்படியே டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், அடுத்து ஹார்ட் எடுக்கிறேன், அதுக்கப்புறம் ஸ்கொயர் எடுக்கிறேன், அதுக்கப்புறம் ரவுண்ட் எடுக்கிறேன். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான உளுத்தம்பருப்பு, பச்சரிசி, பால் இது எல்லாத்தையும் போட்டு நம்ம சூப்பரான சோப்பு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புகிறேன். ப்ளீஸ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends, thank you.